ஒரு கராட்டான சொல்றாப்புல அந்த பிள்ளை பாவடையை விட்டுட்டு எப்படி நின்றா அது எப்படி இருக்கும்?
அண்ணே வேணாண்ணே.
அந்த
ஏண்டா என்னோட பையனை முகரைய பாரு, முகரையா. ஏண்டா என்னடா கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்லைம்மா, அவங்க அப்படி சொல்றாங்களே, அது எப்படி இருக்குமோ யோசிக்க.
ஒன்னும் இல்லம்மா, கரகாட்டத்துல அந்த புள்ள
அது எப்படி இருக்குமோ நினைக்கிறேன். நீங்க தவறா நினைக்காதீங்க.
நீங்க ஆட மாட்டீங்கல்ல.
எங்க அண்ணன் அழுகுறாங்க, பேசாம இரு.
உங்க அண்ணனா மச்சான்
ஐயோ தொடாதீங்க, எனக்கு பிடிக்காது.
கட்டி பிடிக்கலாமா?
ஆனா நான் வீட்டுல வைவாங்க.
யார் திட்டுவா?
வைவாங்களாடே.
வீட்டில் யார் திட்டுவா?
எங்க அப்பா அம்மா திட்டுவாங்க, அப்பா அம்மா திட்டுவாங்க.
அரே சரி, போயிட்டு உங்க அம்மா அப்பா சொல்லு.
ஏய், எங்க அம்மா உனக்கு மாமியா வேண்டாம்.
அது சரி, அதுக்கு எனக்கு சரியா இருக்கா?
உங்களோட ஒரு விஷயம் சொல்லவா? நான் ஒண்ணு சொல்லவா?
சொல்லுமா.
நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
ஏன்
இது வரைக்கும் நான் யாரையும் பார்த்து மயங்கினது இல்லை. உங்களை பார்த்தனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
எப்படி
ஏமா எதம்மா அப்படி பார்த்த?
புரிஞ்சுட்டாங்க சங்கு?
அதுதான் எங்க குடும்பத்துல ஒரு பழக்கம் இருக்குது, சங்கூதுற பழக்கம்.
என்ன பழக்கம்?
என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்.
தம்பி பேர் என்ன தெரியுமா? பேரே சங்கூதி மணிதான்.
தம்பி சங்க ஊழலுக்கு அப்புறம் தான் நீ சங்க அடிக்க தொட முடியும்.
அது சங்கம் எடுங்க, பெருசா பெருசா எடுங்க, சின்னதா வச்சிருங்க, பெருசா எடுங்க.
பெரிய சங்கா இருக்கு, நல்லா உலர்த்துற மாதிரி அடிச்சு.
ஏடா என்னோட பையில போக அதை வச்சுக்கே. ஐயோ, இது மீசை வேற போட்டிருக்கேன். இது என்னது சரியா இருக்கா?
எங்க எப்படி இருந்தா எப்படி தெரியும் ஓட்ட?
ஏய், இதுதான் சங்கு.
இடம் காமிச்சா தெரியும்.
சங்க பாத்திருக்கியா இல்லையா?
1 2 ஆடு மேய்ச்சல 1 பார்த்தேன். 3 5
நீ எப்ப பார்த்தா கேட்ட கிரகம்.
3 5
இதை பாத்திருக்கியா? பாத்தது இல்லையா?
இல்லை பார்த்தேன்.
இதை என்ன பண்ணா வாங்கி வச்சு ஊதணும். நீங்க இரியா வரே,
இருந்தாலும் நான்லாம் எப்படி சங்க வாயில முத்தம் கொடுத்துருக்கேன்.
நீ முத்தம் தான் கொடுத்துருக்க, ஊதுறது இல்லைன்னா இதை ஊது. இதை ஊதும் போது சத்தம் வரணும். ஒருவேளை சத்தம் வந்துருச்சுன்னா உடனே கல்யாணம் பண்ணிக்குவேன். இல்லைன்னா இதை யார் ஊதுறாங்களோ அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போயிருவேன். ஃபீலிங் ஓகேவா?
சரி
பொம்பளையால நீங்க தான் சாட்சி. இவன் வந்து ஊதணும். இது வந்து 1 லட்சம் தெரிஞ்சு ஊது.
அந்தவனே வேளாங்கண்ணி மாதா,
கார்த்தி
யோசனை பண்றேன். ஏய், வேளாங்கண்ணி மாதாவா?
கார்த்தி
என்ன கோயிலுக்கு அது?
தம்பி
அந்தவனே மாரியாத்தா.
மச்சான் மச்சான், உங்களுக்கு நாங்கள் உதவி பண்றோம். நீ வாயில வைக்கிற மாதிரி வச்சு ஆக்ஷன் மட்டும் பண்ணு.
பைக்கு ஆக்ஷன் மட்டும் பண்ணு. மீதி நாங்க பண்றேன். ரெடி?
இல்ல இல்ல இல்ல, இந்த சத்தம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. எல்லாம் அமைதியா இருங்க. ஏடா என்னோட பையனே, சங்க ஊது சொன்னா கடிச்சுக்கிட்டு இருக்க.
பல்ல மாட்டிக்கிடுச்சு.
ஏடா சங்க தலையில வச்சு
இப்பதானே வாடா நல்லா போயிட்டு இருக்கு.
ஏண்டா இதவே உனக்கு ஊத தர, நீ எல்லாம் கல்யாணம் பண்ணி என்னடா பண்ண?
தம்பி சங்க வாயில வை தம்பி. தம்பி அங்க இருக்க தம்பி.
ஏங்க ஏங்க பின்னாடி ஊதக்கூடாது, முன்னாடி ஊது.
முன்னாடி தானே இதுதானே
தம்பி
என்ன தலையில பண்ணிக்கிட்டு இருக்க? இப்படித்தான் பண்ணிக்கிட்டு
ஏ உனக்கு ஊத தெரியுமா? ஊது இல்லையாப்பா?
இந்த வார கண்டு.
முன்ன பின்ன ஊதி இருக்கியா இல்லையா? ஐயா நீ கூட எனக்கு பொறுமை பத்தாது கொடு.
ஐயா இருக்க ஏன் வச்ச?
உனக்கு ஊத தெரியல, நீ சரிப்பட்டு வர மாட்டே.
ஐயா ஆமா ஆமா நான் தான் சங்குதி.
ஐயா நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே, கொடு போற. ஏன் சங்க கொடு, ஏன் சங்க கொடு போற. ஐயா உனக்கு ஊத தெரியல.
தம்பி கொடு தம்பி, நான் ஊதுறேன் தம்பி, கொடு தம்பி.
கொடு, நாங்க ஊதுறோம்.
என்னடா இந்த பிள்ளை
என்ன தான பாட்டு
இருந்தா முத காலைல ஆடி காமிக்கிறது நமக்கு.
இவன் அவுட்டு. தம்பி குராஜி நீ ஊதியா?
ஏன் பையா,
தம்பி குராஜ் ஊதியா?
நான் ஊதிடுவேன்.
ஏன் பையன் அழுகிறாங்க?
மூச்சு திணறல் பிரச்சனைலாம் டாக்டர்கிட்ட போயிட்டு இப்பதான் நாடகத்துக்கு வந்தேன்.
ஐயா உங்க ரெண்டு பேருக்கும் ஊத தெரியாதாப்ப?
இல்ல ஊதிடுவேன்.
நான் ஊதுவேம்மா, இருமா.
ஐயே கரெக்ட். அடே
ஏய் அட லூசு பையன், அவர் கீபோர்ட்ல வச்சுட்டு வாசிக்கிறாரு.
லூசி சிரிக்கி உனக்கு காது மேருங்க.
நீ இங்கே தம்பி, தம்பி நீ தம்பி சொரிச்சிரு தம்பி.
சொல்லுடா.
அடே நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி ஊதிக்கிட்டு அடிக்கிறோமா?
நீ பாதி வை, நான் பாதி.
சங்கோட சத்தத்தை யாரு ஒரிஜினலா கேட்டிருக்கீங்க?
ஆளு பாத்தியா?
இருக்கிறது ஒண்ணு பாதி பாதி கேட்டா நான் என்ன பண்ணுவேன்? வராதே.
கார்த்தி
என்னடா பண்ற?
பொம்பளை கையில காய் லூசி சிரிக்கி ஊதா போயிட பொம்பளை கையில ஊத முடியும்.
இங்க கொண்டாயே, இங்க கொண்டா, இங்க கொண்டா. இதை எப்படி ஊதுன்னு நான் சொல்லி கொடுக்குறேன், நீங்க ஊதுங்க.
ஏத்தா கதை நீ என்ன யார்?
இருத்தா முத யாத்தா அவசரமா வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறீங்க?
இல்ல இல்ல ஏ அந்த அம்மா சொல்ற
ஏங்க ஆளுநர் நீங்க ஊதுங்க. ஏய் நிறுத்து, அவரை பாரு. அது ஒரிஜினல் சத்தம்.
நீங்க சங்கு நாகராசா?
உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணி நான் பிறந்தேன்.
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? பெண்ணை தொடாதது பெருமையாகுமா? முத்தம் சிந்தாமலே முழுமையாகுமா? முழுமையாகுமா?
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் சொல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
ரொம்ப முக்கியம்.
காதல் வேறு கண்ணே, காமம் வேறு பெண்ணே, தேகம் தேரும் காமம் இது தெய்வம் தந்த காதல். இடையில் ரெண்டு கோடு அதுதான் ரொம்ப பார். போடு போடு உன்னை தாண்ட மாட்டேன், தாண்ட சொல்லி உன்னை தூண்ட மாட்டேன். ஒரு இடைவிடாமலும் நகப்படாமலும் கட்டி பூவே நீ கையாள மாட்டேன்.
காதல் இல்லாத ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமல் காட்சி தோன்றுமா? கதிர்கள் முத்தி போனால் களத்தில் சேர வேண்டும். காதல் முத்தி போனால் எங்கே சேர வேண்டும்? பாருங்கக்கா, கிளைகள் கொஞ்சம் சாய்ந்தால் கிளைகள் தாங்க வேண்டும். மலர்கள் கொஞ்சம் சாய்ந்தால் இலைகள் தாங்க வேண்டும். மங்கை கொஞ்சம் சாய்ந்தால் இந்த மார்பு தாங்க வேண்டும்.
என்னடா
ஒன்றில் ஒன்றாய் சேர வேணும். உன்னிழல் வேணும். ஒரு இடைவிடாமலும் நகப்படாமலும் கட்டி பூவே நீ கையாளமா.
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமலே காட்சி தோன்றுமா? பெண்ணை தொடாதது ஒரு பெருமையாகுமா? முத்தம் சிந்தாமலே முழுமையாகுமா? முழுமையாக காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமல் ஒரு காட்சி தோன்றுமா?
உங்களை பார்த்தா எனக்கு காதல், உங்களை பார்த்தா எனக்கு காதல் வந்துருச்சு.
சொல்லுங்க உங்க காதல
சொல்லவா? ரெடியா எனக்கு வைக்க.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஏங்க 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 சொல்லவா?
சொல்லுமா.
ஒண்ணும் பிரச்சனை இல்லையா உங்களுக்கு?
எனக்கு என்ன பிரச்சனை?
உங்களை பார்த்தா எனக்கு வந்த காதல். உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவை இவதான். ஏன் உனக்கு உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவை இவதான்.
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு முடிஞ்சவை
எவதா
மூளையெல்லாம் இவதானே பூமிய வச்சா, ஆசமாமே இவதான பாட்டு படிச்சா. அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவை.
இவதா
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு முடிஞ்சவை.
எவதா
மாங்கிட்டு மேடை போட்டு மைக்கிட்டு மாட்டினா மாமாவ வளர்ச்ச போட்டு உணவிட்டும் தீங்கினா ஆளானே பாழும் தொட்டு உனக்காக ஏங்கினா அண்ணால தூக்கம் கேது அனல் மூச்சு வாங்கினா பச்சை கிளியே தந்த கிளியே இன்னும் என்னாச்சு உச்சந்தலையே வச்சவளை இப்போ உண்டாக்கு மயங்காத வாழ மாட்ட மாமே வந்தா. என்ன சத்தம்?
அது முட்டைக்கோசு
கோழைய பாரு.
உனக்கு
நீ சூட்டு போவுக்காக நெடும்பு, நீ சூட்டு போவுக்காக நெடுங்கூதலானது, நீ வைக்க பொட்டுக்காக கரைகட்டி வாடுது.
பூவுக்காக
ஆத்தாடி ஒன்று தானே உயிர் நாடி தேடுது, காவேரி அலை வந்து கூடுது. அந்தி முகில் பூத்தாடு, மயிலி மஞ்ச முகில் கையே போத்தாடு, அடங்காத ஆசை கொண்டு நானும் போராடு. ஏண்டா புச்சு போட்டு?
கலக்கி கலக்கி இப்படி புது போட்டா நாடகம் அந்த புள்ள போனா போட்டுமையா மூன்று வைக்கிற புடு புசு போட்டு நாடாது கருத்து.
ஆ.
எத்தனை தெய்வம் இருந்தாலும் முதல் தெய்வம் தாய். 10 மாசமா 10 மாதம் பெற்றெடுத்த தாயை பற்றி ஒரு பாடல். எத்தனை தெய்வம் இருந்தாலும் தாய்க்கு ஈடாகாது. இந்த பிள்ளையெல்லாம் காதல் பண்றேன் காதல் பண்றேன்னு சொல்லிட்டு காலையில சொல்லிக்கிறாம பேக்க தூக்கிட்டு போயிடும். ரொம்ப காலையில கட்டிங்க கொடுத்துருக்காம.
சிரிக்காம சொல்லு.
ஏய் உண்மையுமா
காசு வாங்கணும்ல காலையில
தம்பி, கெட்டு போயிடக்கூடாது தம்பி, சொல்லிட்டு கேட்டியாடா?
அதுதான் தம்பி கெட்டு போயிடக்கூடாது கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொன்னமேடா, கேட்டியாடா?
இப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய கட்டி பிடிக்க விடாம போயிட்டு கட்டி பிடிக்க போட்டு
ஏன்டா அழுகுற? எதுக்குடா அழுகுற?
என்ன நடந்துச்சு? அவங்க வீட்டுக்காரர் காலையில
வந்துருண்டா வந்துருண்டா, அவசரப்படாத, வந்துரு வந்துரு.
யாரு அவ வீட்டுக்காரன் அவன் சிங்கப்பூர்ல இருக்க வரவே கூடாது.
சிங்கப்பூர்ல இருக்கானா?
இவன் ரெடியா ரசிகர் விருப்பத்துக்காக எத்தனை தெய்வம் வந்தாலும் 10 மாதம் என்றெடுத்த தாயை பற்றி ஒரு பாடல். அந்த ஐயா ஹலோ அம்மா அம்மா ஏன் எந்திரிக்கிட்டியா?
இருடா, பிச்சைக்காரன் வந்துட்டான் நடக்குது, காசு கேப்பான்ட்டு போவேன்.
என்னடா அம்மா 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 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா போரத்தத்தை எல்லாம் பாலா தந்தை ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. எறும்பு அண்டாம துசுரும்பு சேராம கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓரத்தை எல்லாம் பாலத்தன் குட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாம துசுரும்பு சேராம கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஆக்காட்டி வெள்ள புடிச்சு அக்கங்க சொல்லி கொடுத்த, அன்னாட கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. ஆக்காட்டி வெள்ள புடிச்சு அக்கங்க சொல்லி கொடுத்த, அன்னாட கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. அளவுக்கு நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த, திருவாறு சேர்த்து வச்சு சில துண்டு வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காண அங்கே பதறி நிற்ப அம்மா.
கொஞ்ச நேர காணலை நான் பதறி நிற்பேன்.
கொஞ்ச நேரம் காண அங்கவே பதறி நிற்ப. காய்ச்சல் வந்து நாம் கசாயத்தை குடிக்க வைப்ப. என் புள்ள கலெக்டர் எட்டு ஊரு சொல்லி வச்ச, தாலிய வித்து தாய என்ன படிக்க வச்ச. உன்ன பாட வார்த்தை இல்லை அம்மா, அன்புக்கு முன்னால சும்மா, அன்புக்கு முன்னால சும்மா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட, கோபுரமான உசர கொடுமையை தாங்கி புட்ட. குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட, கோபுரமான உசர கொடுமையை தாங்கி புட்ட 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடன் பட்டு ஆயுசுக்கு நாம் படிக்க பட்டதும்ப போது கூட பாதியிலே உசிர விட்டு அம்மா. பட்டதும்ப போது பாதியிலே உசிர விட்டு அம்மா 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 அம்மா. பட்டதும்ப போது கூட பாதியிலே உசிர விட்டு பட்டு தட்டு கட்டிட பச்சை மூக்கில் வச்சு விட்டு அறார சன்னவாய் அரிசி கூட போட வச்சு பள்ளிக்கூட சுமந்த என்ன கொல்லி கூட முளைக்க வச்சு பாலூட்டி பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூத்த வந்திருக்கேன் பாவிமய சும்மா, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூத்த வந்திருக்கேன் பாவிமய சும்மா. ஆராரிரோ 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 ஆராரி ஆராரி. கைதட்டி.